இது நம்ம வீட்டுக்கு வர வெள்ளச்சியோட குட்டி. கண்ணு முழிக்காத குட்டியாக நம்ம பார்த்தோமா, இப்போ நம்ம போர்க்கடியில் போட்டிருக்கிறாங்க. இப்போ தான் கண்ணு முழிச்சிருக்கிறாங்க. ஆள் கொஞ்சம் வளர்ந்துக்கிட்டாங்க. போய் நம்ம பார்க்கவே இல்லை, டிஸ்டர்ப் பண்ண வேணான்ட்டு. எவ்வளோ க்யூட்டாக அழகாக இருக்கா பாருங்க. இன்னும் ரெண்டு பேரும் அங்கே இருக்கிறாங்க. அவங்க அம்மா மாதிரியே அப்படியே. அவங்க அம்மா இங்கே தான் குட்டி போட்டு வளர்ந்தாங்க. அடுத்தது இப்போ இவங்க. வெள்ளச்சி அடிக்கடி நம்ம வீடியோவில் வருவா, பார்த்துருப்பீங்க. இது பிடிச்சதுக்கு அந்த வீடியோவில் ஒருத்தர் சொல்லியிருந்தாங்க, கொடுமை பண்ணுறீங்க நாயன்ட்டு. பாருங்க, அழகு குட்டி பிள்ளை. அதெல்லாம் யாராவது பிடிச்சிட்டு போயிட்டா பரவாயில்ல. ஒவ்வொரு தடவையும் குட்டி போடுறது யாருக்காவது வளர்க்குறவங்களுக்கு பிடிச்சி கொடுக்கறதே வேலையாக இருக்குது. அங்கே பாருங்கள், அவன் பாருங்கள். இந்த மாதிரி தெருநாய்ங்களாம் உங்கள் வீட்லேயும் வந்து குட்டி போட்டுட்டு இங்கேயே இருந்து இவங்களை எப்படி யார்கிட்ட கொடுத்து வளர்க்க வைக்கலான்னு யோசிச்சுட்ருக்கீங்களா நீங்களும்? இங்கேயே பிறந்துருவாங்க. இவங்களை யார்கிட்டையாவது நம்ம கொடுத்து இவங்களுக்கு ஒரு ஃபேமிலியை உருவாக்கி கொடுக்கணும். ஏன்னா இவங்க போய் யார் வீட்லையாவது பத்திரமா இருக்கட்டும்னு சொல்லிட்டு குட்டி போடுறதுக்கு முன்னாடியே ஃபோன் பண்ணி யார்கிட்டையாவது வேணுமான்னு கேட்பேன். அப்புறம் நம்ம சொசைட்டிக்கு பால் ஊற்ற வரவங்கள்ட்டலாம் குட்டி இருக்குது குட்டி இருக்குது வேணுமான்ட்டு கேட்போம். யார்கிட்டையாவது கொடுத்துடணும். போய் ஒரு வீட்டை உருவாக்கி கொடுத்துட்டோம்னா அவங்கவுங்க பாட்டுக்கு இருப்பாங்க. அப்படி தான் ஒவ்வொரு தடவையும் குட்டி போட்டு வச்சுக்கிட்டு இருக்கிறோம். திட்டிக்கிட்டு கிடப்பாங்க எல்லோரும், நாய்க்குட்டிக்கு சோறு போடுறாங்க சோறு போடுறாங்கன்ட்டு. ஐயோ பாவம், தொண்டை காஞ்சி போய் கிடக்குறாளாட்டிருக்கு. அவங்க அம்மா எங்கேயோ போயிடுச்சு. என்ன வேணும் வெள்ளச்சிக்கு? இவ சின்ன வெள்ளச்சி, அவள் பெரிய வெள்ளச்சி, இவ சின்ன வெள்ளச்சி.
இந்த மாதிரி இன்னும் ரெண்டு கருப்பனுங்களும் அதில் இருந்தானுங்க. இந்த வெள்ளச்சி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த மாதிரி எத்தனை பேர்த்துக்கு நாய்க்குட்டின்னா பிடிக்கும்? டாக் லவர்ஸ் எத்தனை பேர் இருக்கிறீங்க? லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இவளுக்கெல்லாம் பெருசாகிட்டாளுங்கன்னா நம்ம வீடியோவில் வந்துக்கிட்டே இருப்பாங்க, யார்கிட்டயாவது பிடிச்சி கொடுக்குற வரைக்கும். அதை பார்த்துட்டு வந்து பிடிச்சிட்டு போய்க்கிறாங்க. போன தடவை பார்த்துட்டு தான் வந்து ஒருத்தவங்க பிடிச்சிட்டு போனாங்க. அது இன்னொரு நாய்க்குட்டி போட்டிருந்தது.